Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. ஸ்டார்டிங்லேயே பாருங்க, காணொலிக்குள்ள போயிடுவோம். ஒரு லிஸ்ட், ஒரு பட்டியல் ஒன்று கொடுக்குறோம், கொஞ்சம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, சிரமம் பார்க்காம. பிஸி ஆனந்த், பிஸி ஆனந்தா, வெறும் ஆனந்த்னு வச்சுப்போமே, தப்பு கிடையாது. ஆனந்த் அதாவது பாருங்க, தமிழக வெற்றி கழகத்தை வழிநடத்தி செல்கின்ற பட்டியல். ஃபர்ஸ்ட் பாருங்க, பிஸி ஆனந்தை சேர்த்தாங்க. போதுமா? போதாது. அவரால் ஒருத்தரால் மெயின்டைன் பண்ண முடியுமா? எதுங்க நம்ம இங்க உள்ளூரை விட்டுருங்க, அமெரிக்கால இருந்து ஒருத்தர் இறக்குமதி பண்ணலாம்னு சொல்லி இறக்குமதி பண்ணாங்க, ஜான் ஆரோக்கியசாமி. போதுமா? டிவிகளோட இழுக்க முடியாம போச்சுன்னா இவங்க ரெண்டு பேரால மூணாவது ஒருத்தர் சேர்த்துருவோம். அப்படி சேர்க்கிற அந்த மூணாவது நம்பர் பாருங்க, ஏதாவது ஒரு பெரிய கட்சியில இருந்து இழுத்துன்னு வரணும். யாரை இழுத்துன்னு வரலாம்? இருக்கவே இருக்காரு பாருங்க, ஆதவ் அர்ஜுனா. இழுங்க, மூணாச்சு. மூணு பேர் போதுமா? ஒரு ரூமுக்கு 4 கார்னர் இருக்கும். நடுவுல அந்த ரூமோட நடுவுல பாருங்க விஜய் அவர்கள் நிக்கிறாரு. அந்த ரூமோட கார்னர்ல 3 பக்கம் கட்சியை வழி நடத்துவதற்கு இருக்காங்க. இப்போ ஒரு கார்னர் ஃப்ரீயா இருக்க, என்ன பண்ணலாம்? அந்த நாலாவது கார்னர்ல வந்து நிக்கிறதுக்கு நாடு முழுக்க தெரிஞ்ச ஒரு நபரை கூட்டிட்டு வரணும். யாரை கூட்டிட்டு வரலாம்? பிகே பிரசாந்த் கிஷோரை இறக்குமதி பண்ணுங்கப்பா டிவிகே வழி நடத்துவதற்கு. ஃபுல் ஆயிடுச்சு. ஒரு ரூமு 4 கார்னர், 4 கார்னருக்கும் பாருங்க வழி நடத்துவதற்கு 4 பேரு, நடுவுல விஜய் அவர்கள். இவங்க மொத்தமா சேர்ந்து விஜய் அவர்களை வழி நடத்தின்னு போறாங்கன்னு சொல்லும் போது வழி நடத்திருக்கணும் இல்லைங்களா? அந்த மேடையில பார்த்தா அப்படி தெரியலீங்களேங்க. வழி நடத்தின்னு போறதை பார்க்கும்போது இந்த கூட இருந்தே குழி பறிக்கிறது, அடியோட குழி தோண்டி புதைக்கிறது, இதெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா? உதாரணத்துக்கு ஒட்டுமொத்தமாகவே இதெல்லாம் விஜய் அவர்களை சுற்றி இவர் யாரை பார்த்து பார்த்து சேர்த்திருக்காரோ அவங்க எல்லாருமே இதெல்லாம் பண்றாங்களோன்ட்டு மேடையில விஜய் அவர்களை பார்க்கும்போது பாவமா இருந்தது இல்லைங்களா? சந்தேகமா இருக்கு. நேற்றைய தினம் விஜய் அவர்கள் மேடையில ஸ்கிரிப்ட் ஒர்க் காமெடி செய்ததை குறித்து ஒரு விரிவான காணொலி ஒன்று பதிவு பண்ணிட்டோம். நண்பர்கள் யாராவது அந்த காணொலி பார்க்கலன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் அந்த வீடியோட லிங்க் கூட பாருங்க. பிசி ஆனந்த், ஜான் ஆரோக்கியசாமி இவங்கெல்லாம் கூட பின்னாடி இருக்கட்டும், முன்னாடி இருக்கிறது 2 பேர். அந்த மேடையில பாருங்க, விஜய் அவர்களை வழிநடத்துவதற்கு பிகே பிரசாந்த் கிஷோர் இதற்கு முன்பாக நாட்டில் உள்ள நிறைய கட்சிகளுக்கு ஒர்க் பண்ணிருக்காரு. அது சம்பந்தமாக ஏற்கனவே ஒரு காணொலி பதிவு பண்ணியிருந்தோம். ஆனா பாருங்க, எல்லா கட்சிகளுக்கும் ஒர்க் பண்ணாது, வியூகவாதியாக இப்படி பண்ணா இப்படி ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லி எந்த கட்சியும் அவரை மேடை ஏற்றியது கிடையாது. முதல் முறையாக விஜய் அவர்கள் தான் பாருங்க, நான் எப்படி எப்படி எல்லாம் நடந்துக்கணும், எப்படி எப்படி எல்லாம் பேசணும்ட்டு வியூகம் வகுத்து கொடுக்குற வியூகவாதியாக பிரசாந்த் கிஷோர் தான் இருக்காருன்ட்டு மேடையில் அறிமுகம் செய்ததும் அவர் தான். மேடை ஏறிய அல்லது மேடை ஏற்றிய முதல் நாளே பாருங்க, கூடவே இருந்து விஜய் காலையை வாரியிருக்காரு பிகே. எப்படிங்க? மும்மொழி கல்விக் கொள்கை, தேசிய கல்விக் கொள்கை, இந்தி எதிர்ப்பு, இந்தி திணிப்பு, இப்படி ஏதாவது ஒரு தலைப்பு வச்சு கையெழுத்து வேட்டை ஒன்று நடத்துதான் பாருங்க டிவிகே. அந்த கையெழுத்து வேட்டை பக்கத்துல பிகே சைன் பண்ண சொல்றாரு. மேடையிலேயே பாருங்க, பிகே சைன் பண்ண மாட்டேன்னு சொல்லிடுறாரு. நல்ல மரியாதை, நல்ல முன்னேற்றம், வாழ்க வளமுடன், தப்பு கிடையாது, இருந்துன்னு போட்டோம் ஒரு ஓரமா. ஆனா பாருங்க, 4 கார்னர்லயும் வியூகவாதிகளாக 4 பக்கம் நின்னுக்காங்க இல்லைங்களா? அந்த 4 பேர்ல யாராவது ஒரு வியூகவாதியாவது விஜய் அவர்களுக்கு ப்ராப்பர் வழியை காட்டிடணும் இல்லைங்களா? மேடையில எப்படி பேசணும்ட்டு.
எப்படி இவனை இது பண்ணலாம், க்ளோஸ் பண்ணலாம்.
அட மேஜர் வியூகவாதி ஸ்ட்ராட்டஜிஸ்ட் PK அவர் கூட இருக்கட்டும். ஆனா பாருங்க, 2026 மன்னர் ஆட்சியை ஒழித்து கட்ட வேண்டும்னு சொல்லி இந்த பழைய திரைப்படங்களில் வருகின்ற டயலாக் மாதிரிலாம் பேசினார் இல்லைங்களா ஆதவ் அர்ஜுனா. அவராது வழிகாட்டிக்கணுமே. ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷன்ல பாருங்க, ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் பாராட்டிக்கிற மாதிரி ஆதவ் அர்ஜுனா ஒரு பக்கம் விஜய் அவர்களை பில்டப் பண்றது.
சிறை செல்வதற்கும் நாங்கள் தயார். அடுத்த 62 வாரங்கள் நாம் தான் எதிர்க்கட்சி தலைவர், நம் தலைவர் தான் எதிர்க்கட்சி தலைவர்.
அப்படி ஆதவ் அர்ஜுனா தான் ஒரு பக்கம் விஜய் அவர்களை பில்டப் பண்றாருன்னு பார்த்தா, விஜயே பாருங்க தனக்கு தானே தன்னையும் தன்னோட கட்சியையும் ஓஹோன்னு பில்டப் பண்ணிக்கிறது.
ஆனா மக்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சி போன ஒருத்தன் அரசியலுக்கு வரான்னா.
அப்படி பண்ற பில்டப் வெறும் பில்டப் அளவுலயே இருக்கே தவிர அவுட்புட் ஸ்டேஜ்ல ஜீரோ. ஸ்டார்டிங்லேயே எந்த வகையிலங்க இந்த தமிழ்தாய் வாழ்த்து தமிழ்தாய் வாழ்த்துன்னு ஒண்ணு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை பாருங்க மேடையில பாடி ஆரம்பிக்கவே இல்லை. ஏன்னு கேட்டா அந்த கட்சிக்கு சப்போர்ட் பண்றவங்க சொல்றாங்க பாருங்க, மோடி அவர்கள் கட்சிக்கு சப்போர்ட் பண்றவங்க தான் மீடியால உட்காந்துக்கின்னு டிவிக்கும் சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சொல்றாங்க பாருங்க, தமிழ்தாய் வாழ்த்து அது ஒரு ஸ்ட்ராட்டஜியா.
இப்போ அவர் பிகே கரெக்டாக சொல்லியிருந்தாருன்னா வந்து சார் நீங்கள் முதல்ல தமிழ் தாய் வாழ்த்து பாடிருக்கணும். ஒரு நாட்டுப்புற பாட்டில் தொடங்கினாங்க, ரொம்ப பெரிய விஷயம் அது. இந்த வீக்கு எந்த கூட்டத்தில் மாதிரி பண்ணல, நாட்டுப்புற பாடல ஆரம்பிச்சாங்க. ஆனால் தமிழ் தாய் நீங்கள் தமிழ் பற்றி பேசும்போது நீங்கள் முதல்ல தமிழ் தாய் வாழ்த்து தானே பாடிருக்கணும், இல்லை கடைசியில் முடிக்கும் போது தேசிய கீதம் பாடிக்கணும். அது ரெண்டுமே இல்லைங்க. ஸோ அப்போவே வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜியாக வந்து அவர் இன்னும் அதை இறங்கல. அப்படி ஸோ பிகே வந்து அவர் ஸ்ட்ராட்டஜியாக இறங்கியிருந்தாருன்னா இதெல்லாம் பண்ணுங்க. ஸோ பிகே வந்து அவர் ஸ்ட்ராட்டஜியாக இறங்கியிருந்தாருன்னா இதெல்லாம் பண்ணுங்க.
பாத்தீங்களா, தமிழ்தாய் வாழ்த்து என்பது உணர்வுடன் கலந்து உணர்வு ரீதியாக வரக்கூடிய அந்த விஷயத்தை கூட ஸ்ட்ராட்டஜி பட்டியல கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. உண்மையிலேயே PK TVK கட்சியை வழிநடத்துறதுக்கு ஸ்ட்ராட்டஜியை கிரியேட் பண்றதுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருந்தாருன்னா இந்நேரம் தமிழ்தாய் வாழ்த்து பாட சொல்லியிருப்பாரு.
பிரசாந்த் கிஷோர் தான் அவருக்கு டிசைட் பண்ணணும்ன்றது கிடையாது. இப்போ அப்படி பிரசாந்த் கிஷோர் கரெக்டாக சொல்லியிருந்தாருன்னா விஜயோட இந்த தாவாக்கா மாநிலம் முதல்ல தமிழ் தாய் வாழ்த்து பாடுறீங்க சார், எங்க பண்ணாங்க அவங்க?
அப்ப இவங்களை பொறுத்த வரைக்கும் அந்த தமிழ்தாய் வாழ்த்து என்பது கூட ஸ்ட்ராட்டஜி தான். ஸ்ட்ராட்டஜி வகுத்தாதான் பாருங்க தமிழ்தாய் வாழ்த்து உணர்வுலாம் வரும். இருந்துட்டு போட்டோம். இந்த இடத்துல தமிழ்தாய் வாழ்த்து ஏன் பாடாம போயிட்டாங்கன்னு சொன்னா குழப்பத்துல. என்ன குழப்பங்க? என்னப்பா அது, திராவிட கட்சிகளை நம்ம எதிர்க்கிறோம். சாரி, திராவிட கட்சிகள் ஒட்டுமொத்தமா சொல்லக்கூடாது இல்லைங்களா. அதிமுகவை பத்தி அவர் பேசுறதே கிடையாதுங்களே. ஏன்னா ஃபியூச்சர்ல அதிமுக கட்சியோட கூட்டணி வைத்துக் கொண்டு தானே 2026 எலெக்ஷனை ஃபேஸ் பண்ண போறாங்கன்ட்டு தகவல் வந்துட்டு இருக்கு. அதனால பாருங்க, திராவிட கட்சிகள் ஒட்டுமொத்தமா இல்லை, திராவிட முன்னேற்ற கழகத்தை நம்ம எதிர்த்துட்டு இருக்கோம். அந்த திமுக கட்சி பேர்லயே திராவிட கழகம்னு இருக்குது. அப்போ நம்ம இந்த தமிழ்தாய் வாழ்த்து ஒரு வேளை பாடுற பட்சத்துல அந்த தமிழ்தாய் வாழ்த்துல வருகின்ற திராவிட நல் திருநாடும் திராவிட நல் திருநாடுன்னு பாடலாமா? பாடினா நமக்கே எதிராயிடும். என்னப்பா நீங்களும் தமிழர்கள் பக்கம் நிக்க போறது இல்லையா, திராவிடம் பக்கம் தான் நிக்க போறீங்களான்னு சொல்லி கேட்பாங்க.
தமிழர் நாள் திருநாடுன்னு பாடலாமான்னு கேட்டா சீமான் பட்டியலில் போய் சேர்ந்துரும். என்ன பண்ணலாம், இந்த என்ன பண்ணலான்ற ஒரு குழப்பத்தில் தான் பாருங்க தமிழ்தாய் வார்த்தையை விட்டுறாங்க. தேசிய கீதம் ஏன்பா என்ன வம்பா இது, தமிழ் தாய் வார்த்தையை நம்ம விட்டுறோம்னு சொல்லும்போது தேசிய கீதம் பாடினா சண்டைக்கு வர மாட்டாங்களா? என்னப்பா தேசிய கீதம் பாடுறதுக்கு மட்டும் விஜய்க்கு ஞாபகம் இருக்கு, அப்ப தமிழ் தாய் வாழ்த்து பாடுறதுக்கு ஞாபகம் இல்லையா? அப்போ ஒட்டுமொத்தமாகவே நான் மோடி அவர்கள் கட்சி சொல்லி கொடுத்து நடக்கிற மாதிரி தான் ஓப்பனா நானே காட்டி கொடுக்குற மாதிரி ஆயிடும் இல்லைங்களா? ரெண்டு பாட்டையும் கோட்டை விட்டுருங்க.
இல்ல கடைசியில் முடிக்கும் போது தேசிய கீதம் படிக்கணும், அது ரெண்டுமே இல்லைங்க.
அங்கிருந்து டிவிகே கட்சி தொடங்கி இரண்டாம் ஆண்டு ஸ்டார்ட் பண்ற அந்த விழாவை ஸ்டார்ட் பண்ண அந்த இடத்துல இருந்து சறுக்க ஆரம்பிச்சதுதான் பாருங்க. கடைசி மட்டும் அந்த விழாவோட எண்டு வரைக்கும் அவங்களால நிமிர்ந்து நிற்கவே முடியல. உதாரணத்துக்கு PK Prashanth Kishore அவர்கள் இதற்கு முன்பாக அவர் நிறைய கட்சிகளுக்கு வியூகவாதிகளாக ஒர்க் பண்ணியிருக்காரு. அப்படி ஒர்க் பண்ண வியூகவாதியாக ஒர்க் பண்ண நிறைய கட்சிகள் வெற்றியும் அடைஞ்சிருக்கு, சில கட்சிகள் தோல்வியும் அடைஞ்சிருக்கு. என்னதான் பாருங்க பல கட்சிகளுக்கு வியூகவாதியாக ஒர்க் பண்ணாலும் இந்த கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாதவங்க வானத்தை கீறி வைகுண்டத்தை காட்டுறேன்னு சொன்னான்ட்டு அந்த காலத்துல பெரியவங்க எல்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா. உதாரணத்துக்கு அந்த உதாரணம் PK பக்கம் திரும்புதோன்ட்டு ஒரு சந்தேகம். ஏனென்றால் ஊர்ல இருக்கிற நிறைய கட்சிகளுக்கு வியூகவாதிகளாக ஒர்க் பண்ணி அந்த கட்சியை நான் ஜெயிக்க வைக்கிறேன்னு சொல்றவரு இவரோட சொந்த கட்சி, சொந்த கட்சியோட பேரு வந்துடுச்சு, ஞாபகம் வந்துடுச்சு, ஜான் சுராஜ். ஜான் சுராஜா ஜன் சுராஜா ஏதோ ஒரு சுராஜுங்க. நாங்க மொத்தம் பாருங்க PK Prashanth Kishore அவர்கள் சொந்தமா ஒரு கட்சி ஆரம்பிச்சு 4 தொகுதியில பீகார்ல நின்னாரு. நின்ன அந்த இடத்துல ஒரு இடத்துல கூட பாருங்க ஜெயிக்க முடியல. ஊர்ல இருக்கிற எல்லா கட்சிக்கும் வியூகவாதியாக ஒர்க் பண்ணி அந்த கட்சி ஜெயிக்க வைக்கிறான்னு சொல்ற மிகப்பெரிய மேஜர் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் பாருங்க, சொந்த கட்சி ஜன் சுராஜ்ன்ற ஒரு பார்ட்டி ஆரம்பிச்சு அந்த பார்ட்டி மூலமாக வேட்பாளர்களை நிக்க வச்சு அவங்கள ஜெயிக்க வைக்க முடியல. சோ அதை குறிப்பிட்டு தான் பாருங்க பெரியவங்க சொல்ற உதாரணத்தை நான் சொன்னோம், கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாத வானத்தை கீறி வைகுண்டத்தை காட்டுறேன்னு ஒருத்தர் சொன்னாரான்னு சொல்லி.
I will make TVK under your leaders win.
2026 பாருங்க நான் தமிழக வெற்றி கழகத்தை ஆட்சி கட்டில் அமர வைக்க போறேன்னு சொல்லி பிரசாந்த் கிஷோர் அவர்கள் நேற்றைய தினம் விஜய் அவர்களோட மேடையில சொன்னாரு. அப்படி சொல்வதற்கு ஏற்றார் போல ஏதாவது நடந்துக்கணும் இல்லைங்களா? அவர் நடக்கலனா கூட பரவாயில்ல, விஜய் அவர்கள் நடக்க வச்சிருக்கணுமே, இல்லைங்களே. அடுத்த கட்சிகளை பார்த்து அதுவும் பாருங்க எந்த இடத்துல மொழி உணர்வோடு பாருங்க, மொழி பிரச்சனை ஏகப்பட்ட மோதல் நடந்துட்டு இருக்கு. அதை போயிட்டு LKG UKG சண்டைன்னு சொன்னாரு.
இந்த LKG UKG பசங்க சண்டை போட்டுப்பாங்க தெரியுமா?
இப்போ அடுத்த கட்சிகளை பார்த்து LKG UKG சண்டைன்னு சொல்ற இவரு ப்ரீகேஜி கிட்ட விட மோசமாலாம் அந்த மேடையில் நடந்துக்கிறாரு. பக்கம் பக்கமா பக்கம் பக்கமா பக்கம் பக்கமா பாருங்க ஸ்கிரிப்ட் எழுதி எடுத்துன்னு வந்துட்டு எந்த பக்கத்துல எந்த இடத்துல தான் பேச வந்த கீ பாயிண்ட் இருக்குன்ட்டு அவருக்கே தெரியாம சுத்தி அவங்க கட்சியில இருக்கிறவங்க எல்லாரும் வேடிக்கை பார்த்துனுங்கிறாங்க. அவ்வளவு நேரம் பாருங்க பக்கத்தை புரட்டிக்கினே இருக்காரு. நடிகர் விஜய் அவர்களை நடுவில் நிக்க வச்சுட்டு 4 கார்னர்ல 4 வியூகவாதிகள் இருக்காங்கன்னு சொல்லும்போது அதுல யாராவது ஒரு வியூகவாதியார் விஜய் அவர்களுக்கு நல்ல வழியை காட்டிக்கணும் இல்லைங்களா? இப்படிலாம் பண்ணக்கூடாதுங்க, இப்படிலாம் பேசக்கூடாதுங்க, குழந்தைங்க மாதிரி பக்கத்தெல்லாம் பொட்டக்கூடாது, சும்மா அனல் தெறிக்க தெறிக்க பறக்க பறக்க நல்லா பேசணும்னு சொல்லி ட்ரைனிங் கொடுத்துருக்கணும் இல்லைங்களா? கொடுக்கலீங்களே.
எப்படி இவனை இது பண்ணலாம், க்ளோஸ் பண்ணலாம்?
மும்மொழி கொள்கை. அதாவது
அங்க என்ன போயிட்டு இருக்கு, உங்க ரெண்டு பேரும் எல்கேஜி யூகேஜி பசங்க மாதிரி ஹேஷ்டேக் போட்டு விளையாடி இருக்காங்க அப்படின்லாம் சொல்லக்கூடாதுங்க, தப்புங்க.
எவ்வளோ சீரியஸாக ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கு, ரெண்டு பேரும் பேசி வச்சுக்கிட்டு இந்த செட்டிங்லாம் பண்ணி வச்சுக்கிட்டு மாற்றி மாற்றி சோஷியல் மீடியாவில் ஹேஷ்டேக் போட்டு விளையாட்டுருக்குறாங்க.
மொழி பிரச்சனை, மொழி தியாகம், மொழி போர்ல பாருங்க எத்தனை பேரோட உயிர்கள் பறி போயிருக்கு. அதெல்லாம் நீங்க கொச்சப்படுத்துற மாதிரி இருக்கு. இப்படிலாம் பேசக்கூடாது. எங்கள் மொழியின் மீது கை வைத்தால், எங்கள் உணர்வின் மீது எங்கள் கை வைத்தால் என்ன நடக்கும் தெரியுமா அப்படின்ற ஒரு வகையில பொறி பறக்கிற மாதிரி பேசாம நீங்க என்னங்க இப்படிலாம் what bro, what bro, என்ன ப்ரோ?
எப்படி ப்ரோ,
இந்த அளவே உணர்வு, இந்த அளவே எதிர்ப்பு. மத்திய அரசுன்னு வரும்போது what bro
எப்படி ப்ரோ, எப்படி ப்ரோ?
இருக்கட்டும் ப்ரோ, அதுவும் ஒரு ஓரமா போயின்னு இருக்கட்டும் ப்ரோ, தப்பு கிடையாது. ஆனா அந்த மேடையில ப்ரொஜெக்டர்ல பாருங்க, ஸ்கிரீனிங் ஆகுது இல்லைங்களா, தந்தை பெரியார் அவர்களோட புகைப்படம் மாத்தி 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 டிஜிட்டல் வெர்ஷன்ல ரிலே பண்ணிட்டு இருக்காங்க இல்லைங்களா. எதுக்கு ரிலே பண்ணணுங்க தந்தை பெரியார் அவர்களோட புகைப்படத்தை இந்த மாதிரி? எங்க டிவிகே கட்சியோட கொள்கை தலைவருங்க தந்தை பெரியார், அவரோட கட்சி நாங்கள் மேடையில் ரிலே பண்ணாம உங்களோட போட்டோவையா ரிலே பண்ண முடியும்னு சொல்லி யாராவது சண்டைக்கு வருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். கொள்கை தலைவர் தந்தை பெரியார், அதனால டிஜிட்டல் வெர்ஷன்ல மேடையில் ரிலே பண்றாங்க போட்டோவை. எப்படி தெரியுமா இருக்குது இதை பார்க்கும்போது? ஒருத்தர் கடவுள் நம்பிக்கை இருக்கு, கடவுள் நம்பிக்கை ஒருத்தருக்கு இருக்கு. அவர் என்ன பண்றாரு, தவறி போய் மலையிலிருந்து கீழே விழுந்துடுறாரு. கீழே விழாம மலையோட எட்ஜை பிடிச்சின்னு கடவுளே என்னை காப்பாத்து, கடவுளே என்னை காப்பாத்துன்ட்டு ஓன்னு கத்தனாராம். அவருக்கு முன்னாடி பாருங்க கடவுள் வந்தாராம். எப்பா கையை விட்டுட்டு மேலே வாப்பா அப்படின்னாராம். கையை விட்டா நான் கீழே விழுந்துருவேனே, கடவுளே என்னை காப்பாத்துன்னு கூப்பிட்டியப்பா, நான் தான்ப்பா கடவுள், உன்னை காப்பாத்துறதுக்கு வந்திருக்கேன், கையை விட்டு மேலே வா, நான் தான் சொல்றேனே. ஏன்பா கையை விட்டா நான் தான் ஊந்துருவேன்னு சொல்றேன்ல, ஏன்பா கடவுள் நான் சொல்றேன்ப்பா, கையை விட்டுட்டு மேலே வாப்பான்னாராம். நீ கடவுள்னு எப்படி நான் நம்புறதுன்னு கேட்டானாம். கடவுளே என்னை காப்பாத்துன்னு கடவுள் நம்பிக்கை கொண்ட ஒருத்தர் பாருங்க, மலையோட எட்ஜில் கையை பிடிச்சிட்டு தொங்கினே கேட்கறாரு. கடவுள் வந்து நிக்கிறாரு, கையை விட்டு மேலே வாப்பான்றாரு. நீ தான் கடவுள்னு நான் எப்படி நம்புறதுன்னு கேட்கிற அளவுல தான் பாருங்க கடவுள் நம்பிக்கை என்பது இருக்கு. கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் பாருங்க விஜய் அவர்களும் இருக்காரு. தந்தை பெரியார் அவர்களை கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்ட அந்த இடத்துல எங்கள் கொள்கை தலைவர் தந்தை பெரியார் அவர்கள் அப்படின்னு டிஜிட்டல் வெர்ஷன்ல பாருங்க, சினிமா ஸ்கோப்ல படம்லாம் போட்டு காட்டுவாராம் மேடையில. ஆனால் சீமான் அவர்கள் தந்தை பெரியார் அவர்களை குறித்து என்ன பேசினாருங்க?
பெண்ணிய உரிமையா?
உனக்கு உடல் இச்சை வந்தா பெற்ற தாயோ மகளோ அக்காவோ தங்கச்சியோ அவர்களோட உறவை வச்சுக்கிட்டு சந்தோஷமா இருன்னு சொன்னது பெண் உரிமையா?
பேசினாருங்களா? இவ்வளவு மோசமா கேவலமா பேசினாங்களா? அப்படி இவ்வளவு மோசமா கேவலமா சீமான் அவர்கள் தந்தை பெரியார் அவர்களை குறிப்பிட்டு பேசின அந்த சமயத்துல விஜய் அவர்கள் எங்க இருந்தாருங்க? மார்ஸ்ல இருந்தாரா? சீமான் பேசியது அவர் காதுல விழாம போயிடுச்சுங்களா? ஏன் சீமான் அவர்கள் தந்தை பெரியார் அவர்களை குறிப்பிட்டு பேசிய அந்த இடத்துல அவர் பேசுனதுக்கு என்னப்பா எங்க கட்சியோட கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்ட தந்தை பெரியார் அவர்களை குறிப்பிட்டு இந்த மாதிரி கேவலப்படுத்துறீங்க, என்னால பார்த்து எப்படி சும்மா இருக்க முடியும்ட்டு ஒரு வரி, ஒரே ஒரு வரி கண்டன பதிவு கூட குரல் கொடுக்க மாட்டாங்க, கத்தி பேச மாட்டாங்க. ஒரே ஒரு கண்டன வரி பதிவு கூட பாருங்க, வழக்கம் போல சமூக வலைதளங்கள்ல ஏன் பதிவு இல்லைங்க? தந்தை பெரியார் அவர்களை கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்ட தவெக கட்சியோட தலைவரான விஜய் அவர்கள்
இது பண்ணலாம்.
இந்த இடத்துல இதற்கு பெயர் வேண்டுமானால் சொல்லலாம் பாருங்க, ஸ்ட்ராட்டஜி என்று. தந்தை பெரியார் புகைப்படத்தை பாருங்க, நீங்க கொள்கை தலைவராக ஏற்றுக்கொள்ள வேண்டாம், கண்டிப்பா உங்களால முடியாது. இருந்தாலும் பாருங்க, பேருக்காக சும்மா பிம்பிளி பிலாப்பிக்காக தந்தை பெரியார் எங்கள் கொள்கை தலைவர்னு சொல்லுங்க, அப்பதான் பாருங்க தமிழ்நாட்டில் ஓட்டு போடுவாங்க. திராவிட முன்னேற்ற கழகம் கூட பாருங்க பெரியார் அவர்களை குறிப்பிட்டு பேசுற காரணத்தினால தான் ஓட்டா அவருக்கு விழுது. அந்த மாதிரி நீங்களும் தந்தை பெரியாரை குறிப்பிட்டு சொல்லுங்க எங்க கட்சியோட கொள்கை தலைவர்னு, உங்களுக்கு ஓட்டு விழுன்ட்டு எந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட் பாருங்க சொல்லி கொடுத்தாரோ, ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்தாங்களோ அந்த திட்டத்தை ஸ்டேஜில் ரிலே பண்ணுங்க. அது 4 கார்னர்ல 4 பேர் நிக்கிறாங்க வியூகவாதிகளாக. யாராவது ஒரு வியூகவாதியாவது சொல்லலாம் இல்லைங்களா, ஏன்பா உங்க கட்சியோட கொள்கை தலைவரை வந்து கிழிக்கிறாரு, அவருக்கு தான் பதிலடி கொடுங்கன்னு சொல்லி. அந்த இடத்துலயும் பாருங்க, இந்த 4 கார்னர்ல நிக்கிற வியூகவாதிகள் எங்க போயிருந்தாங்க?
புளியங்கா பறிக்க போயிருந்தீங்களோ?
போட்டோம் விடுங்க. 2 எதிரிகள் தமிழ்நாட்டில் பாருங்க, திமுக அரசியல் எதிரி, அங்க மத்தியில் பாருங்க மோடி அவர்கள் கட்சி எங்க கொள்கை எதிரி அப்படின்னு சொல்றாரு இல்லைங்களா. இப்போ அரசியல் எதிரி கூட இருக்கட்டும், அரசியல் எதிரி பாருங்க நேரத்துக்கு தகுந்த மாதிரி மாறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. கொள்கை எதிரி என்பது மாறாது, அது மாற்றக்கூடிய கொள்கையும் கிடையாது கட்சியோட கொள்கை என்பது. அப்ப கொள்கை எதிரி இவங்க தான் பிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் அந்த கொள்கை எதிரியை எதிர்ப்பதற்கு மிகப்பெரிய அளவுல பொது தேர்தல் 2024 வந்தது இல்லைங்களா. ஏன் எதிர்த்து நிக்கலங்க? தமிழக வெற்றி கழகம் ஆரம்பிச்சு சரியான சந்தர்ப்பம், கொள்கை எதிரியை எதிர்ப்பதற்கு சரியான சந்தர்ப்பம் கிடைத்த பிறகும் கூட தமிழ்நாட்டில் 2024 தேர்தலில் ஏன் தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்கள் போட்டி போடாம ஒதுங்கி இருக்காருங்க? ஏன்னா பாருங்க, நம்ம சொல்லல, அவர் தான் சொன்னார், அனைவருக்கும் பிடித்தமான ஒருவன்.
ஆனா மக்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சி போன ஒருத்தன் அரசியலுக்கு வரான்னா,
நாங்க சொல்லுங்க, அவர் தான் சொன்னாரு. மற்றவங்க சாதாரணமாக இருக்கவங்க கட்சி ஆரம்பிச்சாலே அவங்களுக்கு ஏகப்பட்ட எதிர்ப்புகள் வரும். நான் அப்படி கிடையாது. ஒட்டுமொத்தமாகவே தமிழ்நாட்டில் இருக்கிற 8 கோடி மக்களுக்கும் பிடித்தமான இடத்துல இருக்கிற பிடித்தவன் கட்சி ஆரம்பிச்சிருக்கான்னு சொல்லும் போது எனக்கு ஏகப்பட்ட எதிர்ப்புகள் வரதானே செய்யும் அப்படின்னு சொல்றாரு இல்லைங்களா. அப்ப 8 கோடி மக்களுக்கும் பிடித்த ஒரு இடத்துல இருக்கிற இவர் கட்சி ஆரம்பிச்சு முதல் தேர்தல் பொது தேர்தலில் ஏன் நிக்காம போயிட்டாருன்னு சொல்லி சொல்லணும் இல்லைங்களா.
புளியங்கா பறிக்க போயிருந்தீங்களோ?
அனைவருக்கும் பிடித்தமான ஒரு தலைவருக்கு 2026 ஓட்டு போடுறதுக்கு ரெடி ஆயிட்டாங்கன்னு சொல்லும் போது, அது 2026 ஓட்டு போடக்கூடிய அதே பிடித்தமான மக்கள் தானே 2024லயும் இருந்திருப்பாங்க, இருப்பாங்க, இருக்கிறாங்க, போட்டுக்க போறாங்க இல்லைங்களா? ஏன் நிக்கலங்க? ஒருவேளை இப்படி இருக்குமோ? எப்படிங்க? ஸ்ட்ராட்டஜிஸ்ட் பிகே இப்பதான் பாருங்க முன்னாடி வர்றாரு. இதற்கு முன்பாக இருந்தே பின்னாடி இருந்து டிவிகே கட்சிக்காக ஒர்க் பண்ணி போறோம். அப்படி ஒர்க் பண்ணி அவர் கோத்ரூ பண்ணதுல இல்லை இல்லைங்க வேண்டாம் வேண்டாம், நீங்க 2024 நிக்காதீங்க, ஏன்னா நின்னா உங்களுக்கு ஓட்டு அடி வாங்கிறது வாய்ப்பு இருக்குது. எப்படி 2 கோடி இளைஞர்கள், 2 கோடி இளைஞர்களுக்கு பாருங்க, ஒரு 16 வயசு ஆகுது. அந்த 2 கோடி இளைஞர்கள் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சமானவங்க, உங்களை வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா ஓட்டு போட முடியாது சட்டப்படி. 2 வருஷம் பொறுத்து அந்த 2 கோடி 16 வயது இளைஞர்களுக்கு 18 வயசு வந்துடும். 2026 ஓட்டு போடுற வயசு வந்துடும். அப்படி ஓட்டு போட வயசு வரும்போது ஒரு 2 கோடி இளைஞர்கள் ஓட்டு உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையான்னு சொல்லி பிகே போன்ற இல்லை பிகேவே பின்னாடி இருந்து ஸ்ட்ராட்டஜிஸ்ட் ஒர்க் பண்ணி கொடுத்தாரோ விஜய் அவர்களுக்கு, வெயிட் பண்ணுங்க 2026 2 கோடி இளைஞர்கள் வந்து உங்களுக்கு ஓட்டு போடுறது ரெடியா இருக்காங்கன்னு சொல்லி, அதனால 2024 நிக்கலையோ. எல்லோருக்கும் பிடித்தமான இடத்துல இவர் இருக்காருப்பான்ட்டு இன்னாரை குறிப்பிட்டு அந்த எல்லோரும் சொல்லணும். ஆனா பாருங்க, இவங்க எல்லாருக்கும் பிடிச்ச இடத்துல நான் தான் இருக்கேன்னு சொல்லி அவரே சொல்லிக்கிறாரு. அப்படி சொல்லிக்கிற ஒரு தைரியமா நம்பிக்கையோட வந்து நின்று இருக்கணும் இல்லைங்களா? எல்லோருக்குமான பிடித்த வருங்கால எம்ஜிஆர் நின்று இருக்கணும் இல்லைங்களா? நல்ல வேளை எம்ஜிஆர்னு சொல்லும் போது தான் ஞாபகம் வருது. இந்த எம்ஜிஆர் அவர்களை போல நானும் வருவேன்னு நிறைய பேர் சொன்னாங்க. ரஜினிகாந்த் அவர்கள் கூட சொன்னாரு, எம்ஜிஆர் அவர்களை போல யாரும் வர முடியாதா? வர முடியாது, ஆனால் எம்ஜிஆர் அவர்களை போல நான் ஆட்சி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. கட்சியே ஆரம்பிக்கல, பின்னாடி போயிட்டாரு. இப்போ அதே மாதிரி பாருங்க, எம்ஜிஆர் அவர்களுக்கு அடுத்தபடியாக நான் அந்த இடத்த பிடிக்கிறதுக்கு வந்திருக்கேன்னு இவர் சொல்றாரு. இப்போ சொல்றது சொல்ற அளவுல மட்டும்தான் இருக்கு. ஏட்டு சொரக்கா கூட்டுக்கு உதவாது, ஏட்டுல இனிப்புன்னு எழுதி வச்சு சாப்பிட்டா அது இனிக்காதுன்னு சொல்ற மாதிரி சும்மா பெயர் அளவுல எம்ஜிஆர் அவர்களை போல நானும் வருவேன்னு சொல்லி பெயர் அளவுல சொல்றதுக்கு கூடவாது இவங்களுக்கு தகுதி இருக்கான்னு நாங்க கேட்க மாட்டோம். ஏதாவது இருக்கணும் இல்லைங்களா? எம்ஜிஆர் அவர்களுக்கு பிறகு நான் தான் அந்த இடத்த நிரப்பத்துக்கு வந்திருக்கேன்னு சொல்லி எம்ஜிஆர் அவர்கள் மீது மறுபடியும் சொல்றோம், அரசியல் ரீதியாக அவர் மீது நிறைய விமர்சனங்கள் இருந்தாலும், ஆனால் அவர் நடிகராக இருந்த காலத்தில் இருந்தே அவர் வீட்டு கதவு எப்பவுமே திறந்தே இருக்கும், வாசல் கதவு, யார் வேணா வந்து சாப்பிடலாம் அப்படின்ற ஒரு நிலைமையில பாருங்க எம்ஜிஆர் அவர்கள் வீடு இருந்தது. ஆனா இன்றைக்கு இருக்கிற நடிகர்கள் வீடு எப்படிங்க? அடுத்தவங்களை பார்த்து சொல்றோமே பணம் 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 பணம்னு அலைஞ்சினே இருக்காங்கன்னு சொல்லி,
எதை பற்றியும் கவலைப்படாமல் பணம் பணம் பணம், எந்தெந்த வழிகளில் எந்தெந்த ரூட்லலாம் இப்படிப்பட்ட இந்த மைண்ட் செட் உள்ள இந்த பண்ணையார்களை அரசியலை விட்டே அகற்றுவது தான் நம்மளுடைய முதல் வேலை.
நம்ம எப்படிங்க தர்மத்துக்கு நடிக்கிறோமா? இல்லை நம்ம வாங்குற கோடிக்கணக்கான 50 கோடி 100 கோடி 150 கோடி 200 கோடியை வாங்கி தர்ம ஸ்தாபனங்களுக்கு எழுதி கொடுத்துட்றோமா? அனாத ஆசிரமத்துக்கு வழங்கிடுறோமா? ட்ரஸ்ட் ஆரம்பிச்சு ஏழைகளுக்கு ஹெல்ப் பண்றோமா? நம்மளும்
எதை பற்றியும் கவலைப்படாமல் பணம் பணம் பணம்.
கண்ணாடி சார் அது.
இதுக்காகத்தானே கோடி கோடியா வாங்கி வாரி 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 கலால போட்டு நிரப்பி நிற்கிறோம். அப்படி பணம் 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 சுத்தி நிற்கிற நம்மளோட வீடெல்லாம் இருக்கு இல்லைங்களா? அது விஜய் வீடா இருக்கட்டும், ரஜினி வீடா இருக்கட்டும், அவங்க வீட்டு வாசல் பக்கமாவது யாராவது எட்டி பார்த்தாலாவது அந்த கேட்டுக்குள்ள இருக்கிற இவர்களை போன்ற பெரிய பெரிய நடிகர்கள் முகம் தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குமா? இருக்கவே இருக்காது. எம்ஜிஆர் அவர்கள் வீட்டுக்குள்ள மக்கள் யார் வேண்டுமானாலும் உரிமையோடு போகலான்ற ஒரு நிலைமையில வைத்திருந்த எம்ஜிஆர் அவர்கள் எங்க தங்கள் வீட்டுக்கு முன்னாடி வந்து நின்று பார்த்தா கூட உள்ள போக வேண்டாங்க, எட்டி பார்த்தா கூட நம்ம முகமே தெரியாத அளவுக்கு டிசைன் பண்ணி வீடு கட்டி வச்சுருக்கிறான். நம்பெல்லாம் எங்கெங்கன்னு சொல்லி கண்ணாடிக்கு முன்னாடி நின்னாவது கேட்டுக்கணும் இல்லைங்களா? சாரி, கேட்டிருக்கணும் இல்லைங்களா ப்ரோ? கேட்டுக்கணும் இல்லைங்களா ப்ரோ?
எப்படி ப்ரோ?
எம்ஜிஆர் அந்த இடத்துக்கு கூட போக வேண்டாங்க, அந்த பெயரை உச்சரிக்கிற அளவுக்கு உண்டான அந்த இடத்துக்கு கூட நம்மளால வர முடியலன்னு சொல்லும்போது எப்படி எம்ஜிஆருக்கு மாற்றாக எம்ஜிஆர் அவர்கள் இடத்தை பிடிக்கிறதுக்கு நான் வந்திருக்கேன்னு சொல்லி வேமா சூசோ இல்லாம நம்மளே சொல்லிக்க முடியும் ப்ரோ? ஏன் சொல்ல முடியாது? யாரை பக்கத்துல வச்சுன்னுக்காரு? யாருங்க சொன்னோம் இல்லைங்களா? பிகே ஸ்ட்ராட்டஜிஸ்ட், பெரிய ஸ்ட்ராட்டஜிஸ்ட் பிகே பிரசாந்த் கிஷோர் இருக்கிற அந்த இடத்துல எது வேண்டுமானாலும் சாத்தியம். நாளைக்கே நினைத்தால் பிரசாந்த் கிஷோர் 100 எம்ஜிஆர் உருவாக்குவாருங்க. 100 எம்ஜிஆரை உருவாக்கக்கூடிய சர்வ வல்லமை படைத்த வல்லமையை கையில வச்சுன்னுக்கிற ஸ்ட்ராட்டஜிஸ்ட் பிகே அவர்களால் ஒரே ஒரு எம்ஜிஆரை விஜயை வச்சு உருவாக்க முடியாதுங்களா? உருவாக்க முடியும். அதுக்கு காரணம் மோடி அவர்கள். எப்பா எனக்கே ஒரு பெரிய பிராண்டை உருவாக்கின ஒரு பிகே, குஜராத்தில் என்ன சிஎம் ஆக்கந்தே அவர் தான். என்னென்ன உருட்டு உருட்டினாரோ தெரியாது. அவங்க மொத்தம் பாருங்க, இவர் உருட்டின உருட்டை நம்பி எனக்கு ஓட்டு போட்டு சிஎம் ஆக்கிட்டாங்க. சிஎம்க்கு அப்புறம் இன்னொரு பெரிய உருட்டா உருட்டினாரு, ஸ்ட்ராட்டஜிஸ்டா ஒர்க் பண்ணி. அந்த உருட்டையும் பாருங்க, மக்கள் என்னன்னு தெரியல நம்பிட்டாங்க. நம்பி எனக்கு ஓட்டு போட்டாங்க. சிஎம் அப்கிரேட் ஆகி பிஎம் ஆயிட்டேன். அப்ப அப்பேற்பட்ட உருட்டை உருட்டி சாதாரணமா இருந்த என்ன சிஎம் ஆக்கி சிஎம் வந்து பிஎம் ஆக்கின என்னக்கே அந்த உருட்டை உருட்டி கொடுத்துருக்கான்னு சொல்லும்போது அப்போ விஜய் அவர்களுக்கு எவ்வளவு உருட்டை உருட்டுவாரு. அந்த மாதிரி இவ்வளோ பெரிய மேஜர் உருட்டை உருட்டக்கூடிய இந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட் பிகேவை உங்க கூட வச்சுக்கோங்கன்னு சொல்லி உங்களுக்கும் ஒரு பிராண்டை கிரியேட் பண்ணுவார்னு மோடி அவர்கள் வழி அமைச்சு வச்சவருங்க. அவர் கொடுத்த தைரியம் தான் மேடையில் பிகேவை 2026 ஆட்சி, பிகே என்ன சொன்னோம், டிவிகேவை 2026 ஆட்சி கட்டில உட்கார வைக்கிறேன்னு சொல்லி பிகே சொன்னார் இல்லைங்களா? அவர் சொன்னதை உண்மை நம்பி தனக்கு தானே பில்டப் பண்ண ஆரம்பிச்சுக்கினாரு. அனைவருக்கும் பிடித்தமான இடத்துல இருக்கிற நான் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் எனக்கு இவ்வளவு பெரிய எதிர்ப்புகள் வரத்தானே செய்யும்.
ஒரு சில பேருக்கு மட்டும் கொஞ்சம் எரிச்சல் வரத்தானே செய்யும், அது இருக்கும் தானே.
அது எப்படி இவங்க ரெண்டு பேரும் மாநில அரசும் மத்திய அரசும் அடிச்சுக்கிற மாதிரி அடிச்சுப்பாங்களாம், நாங்க அதை நம்பணுமா?
ரெண்டு பேரும் பேசி வச்சுக்கிட்டு இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிற மாதிரி அடிச்சுப்பாங்களாம், அதை வந்து நாங்கள் நம்பணுமா?
கர்மா பூமராங்கு. அது எப்படி தமிழக வெற்றி கழகத்தை என்னது இது, அது என்னப்பா இது?
எதுங்க? ஏங்க என்னங்க அது? எவ்வளவு கோடிக்கணக்கில் செலவு பண்ணி 4 வியூகவாதிகளை பக்கத்துல வச்சுருக்கிற அவராலேயே பாருங்க பார்க்காம படிக்க முடியல, பக்கம் பக்கமா போட்டிருக்காரு. நாங்க என்ன பண்றோம்? இருங்க, பக்கத்தை புரட்டுறோம்ல, எந்த கீ பாயிண்ட் இருக்குன்ட்டு. ஞாபகம் வந்துடுச்சு, ஞாபகம் வந்துடுச்சு. அது எப்படிங்க தமிழக வெற்றி கழகத்தோட கொள்கை தலைவராக தந்தை பெரியார் அவர்களை ஏற்றுக்கொள்வதை போல ஏற்றுக்கொள்வாராம்? அதை நாங்க நம்பணுமா? நம்பி மக்கள் ஓட்டு போடணுமா? போடுவாங்க, போடுவாங்க. 2026 தானே போடுவாங்க. ஓட்டை தான் சொல்றாங்க, போடுவாங்க.
எப்படி ப்ரோ?
சரி, ஓட்டெல்லாம் பாருங்க லட்ச லட்சமாச்சு. சாரி, விஜய் அவர்கள் அனைவருக்கும் பிடித்தமானது, கோடி கோடியா வந்து விழும். கோடி கோடியா விழுற ஓட்டெல்லாம் ஊந்துட்டு போட்டான். ஆனா பாருங்க, இந்த இடத்துல ஒரு மேஜர் சந்தேகம் என்ன தெரியுங்களா? அனைவருக்கும் பிடித்தமான இடத்துல வந்துட்டாரு இருக்காருன்னு சொல்லும் போது அந்த அனைவருக்கும் பிடித்தமானவர் ஒருவருக்கு ஓட்டு போடுவதற்கு எதற்காக ஒரு கட்சிக்கு இத்தனை வியூகவாதிகள் 4 காரணம் நின்னுக்கிறாங்க? அனைவருக்கும் பிடித்தமான இடத்துல இருக்கிற கோடிக்கணக்கான மக்களோட இதயத்துக்கு சொந்தமான இருக்கிற அவ்வளவு பிரபலமான பிராண்டாக இருக்கிற ஒரு முகத்துக்கு ஓட்டு போடுங்கள் என்று சொல்வதற்கு எதற்காக இத்தனை வியூகவாதிகள் என்று அனைவருக்கும் பிடித்தமான இடத்துல இருக்கிறான்னு தன்னைத்தானே சொல்லுகிற விஜய் அவர்கள் தான் பாருங்க அடுத்த மேடையில விளக்கம் கொடுக்கணும்.
எப்படி ப்ரோ?
கொடுப்பாரா? விளக்கம் கொடுப்பாரு. ஆனா பாருங்க, அப்படி கொடுக்குற விளக்கத்தை கூட இந்த வியூகவாதிகளை யாராவது ஒருத்தர் பக்கம் பக்கமா ஸ்கிரிப்ட் எழுதி முன்னாடி கொடுத்துடணும், 6 மாசத்துக்கு முன்னாடி. அப்பதான் அவரால் மெமரி பண்ணி அட்லீஸ்ட் பார்க்காமாவது மேடையில் படிக்க முடியும். படிப்பாரா? தெரியாது, அவர்கிட்ட தான் கேட்கணும்.
எப்படி ப்ரோ?
ஆனா ஒண்ணுங்க, இந்த காணொலி நிறைவு செய்வதற்கு முன்பாக 2024 4 நான் சொன்னோம் 5 2025 இந்த வருஷத்துல அந்த அளவுக்கு பெரிய அளவுல ஜோக்கெல்லாம் பாருங்க எதுவும் சினிமால வரல. அந்த குறையை விஜய் போகிறார். 2025 என்னதான் ஜோக்குகள் கொண்ட திரைப்படங்கள்ல வருகின்ற ஜோக்ஸ் வந்தாலும் இந்த ஜோக்கை அடிச்சுக்கவே முடியாது. 2025ஓட மிகப்பெரிய பெஸ்ட் ஜோக்கு.
ஆனால் இவங்க ரெண்டு பேரும் பேசி வச்சுக்கிட்டு இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிற மாதிரி அடிச்சுப்பாங்களாம். அதை வந்து நாங்கள் நம்பணுமா?
What pros? ஒருத்தர்னா ப்ரோ, 5 பேர் இருக்காங்க இல்லைங்களா? 4 காரணம் 4 வியூகவாதிகள், நடுவில் விஜய் அவர்கள் தலைவராக இருக்காரு. ஸோ 5 பேரை சேர்த்து மொத்தமா what pros, what pros. அடுத்த முறையாவது கொஞ்சமாவது திங்க் பண்ணி வேமா சூசோவோடு உணர்வு ரீதியாக பேசுறதுக்கு ட்ரை பண்ணுங்க, தப்பே கிடையாது.
எப்படி ப்ரோ?
அப்ப பாருங்க, ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலி உள்ள வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற கருத்துக்களை நீங்க பதிவு பண்ணும்போது டிவிகே கட்சியை வழிநடத்தும் இந்த 4 கார்னர்ல நிற்கிற 4 வியூகவாதிகளை குறித்து நீங்க உண்மையிலேயே என்ன நினைக்கிறீங்கன்ட்டு அந்த 4 வியூகவாதிகள் சேர்ந்து இந்த கட்சியை கொண்டு போய் எங்க நல்ல விதமா எந்த இடத்துல கொண்டு போய் தள்ளுவாங்கன்ற ஒரு விஷயத்தையும் சேர்த்து நீங்க கண்டிப்பா கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலியை நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.